PCOD அதாவது சினைப்பை நீர்க்கட்டிகள், இந்த பிரச்சனை இருந்தால் கருத்தரிக்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு பயத்தோடையே நிறைய பெண்கள் வந்து இருக்காங்க. இன்னும் அம்மாக்கள் வந்து அவங்களுக்கு PCOD பிரச்சனை இருந்ததுன்னா ஃப்யூச்சரில் நிறைய ப்ராப்ளம் வரும் டாக்டர், முக்கியமாக திருமணத்துக்கு அப்புறமா வந்து குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், இந்த மாதிரியான ஒரு பயத்தோடயே வந்து இருக்காங்க. பட் எதனால் PCODல குழந்தை பேறு அப்படிங்கிறது தள்ளி போகுது, இதை இயற்கையான முறையிலே சரி செய்யறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணலாம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
Dr. Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இந்த PCOD அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு காலகட்டத்தில் யாருக்குமே வந்து தெரியாது. ஆனால் சமீப நாட்களாக 5 பெண்களில் ஒரு பெண்ணுக்கு PCOD சம்பந்தமான பிரச்சனைகள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பெண்களில் 20% பெண்களுக்கு வந்து இந்த PCOD சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ PCODயை பொறுத்த வரைக்கும் அது லைஃப் லாங் அதுக்காக நம்ம மருந்துகள் வந்து எடுத்துக்கணும், இல்லை அதற்கான சிகிச்சை முறைகளை வந்து ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி PCOD பிரச்சனை இருந்ததுன்னா அவங்களுக்கு குழந்தை இருக்காது. இன்னும் சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா PCOD இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக குண்டாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து நிலவுது. ஆனால் இந்த PCOD அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்பெக்ட்ரம் டிசீஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸ்பெக்ட்ரம் அப்படின்னா நிறைய அறிகுறிகள் வந்து அதில் வந்து இருக்கும். நபருக்கு நபர் வந்து அதனுடைய அறிகுறிகள் வந்து மாறுபடும். ஒரு சிலருக்கு குழந்தைகள் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ ஏதோ ஒரு காரணத்துக்காக ஸ்கேன் பண்ண போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் PCOD அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த PCODக்கான எல்லா அறிகுறிகளுமே வந்து இருக்கும். ஸோ குழந்தை பேர்லேயும் வந்து பிரச்சனை இருக்கும். ஸோ PCOD இருந்தால் குழந்தை பேர் தள்ளி போகுமா? இந்த 5 காரணங்களால தான் அந்த குழந்தை பேர் அப்படிங்கிறது தள்ளி போகுது. ஸோ முதல் விஷயம், அவங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து இருக்கும். அவங்களோட உடம்புல கார்போஹைட்ரேட்டோட அந்த செரிமானம் அப்படிங்கிறது சரியாக இருக்காது. அது உடம்புக்குள்ளே போகும் பொழுது கொழுப்பாகவே வந்து மாற்ற முடியும். இது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு கருத்தரிக்கிறதுல வந்து கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி உடம்பு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. கழுத்து பகுதி வந்து கருப்பாகிறது, அக்குள் பகுதி வந்து கருப்பாகிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் வந்து உண்டாகுது. ஸோ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால அவங்களுடைய அந்த சர்க்கரையோட வளர்சிதை மாற்றம் சரியாக நடக்காத போது குழந்தை பேர் வந்து தள்ளிப்போகும். ரெண்டாவது, அவங்களுக்கு கருமுட்டையே வந்து வெளியாகாது. நிறைய பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, PCOD பிரச்சனை இருக்குது டாக்டர், அதுக்காக நான் போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன், 28 நாள் சாப்பிடக்கூடிய மாத்திரை, இல்லை இந்த 30 நாள் சாப்பிடக்கூடிய மாத்திரை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த டைமில் பீரியட்ஸ் வந்துடுது, உடனடியாக எனக்கு PCOD சரியாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எந்த டயட்டோ எக்ஸசைஸும் வந்து ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ நிறையா இந்த PCOD சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பீரியட்ஸ் வந்தாலும் கருமுட்டையே வெளியாகாமல் அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து வரலாம். ஸோ அதே மாதிரி இந்த கருமுட்டை வெளியாகிறது தாமதமாகிறதுனாலையும் அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து தள்ளி தள்ளி வந்து போகலாம். ஸோ கருமுட்டை கரெக்டாக வெளியாகாததுனால PCOD பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கருத்தரிக்கிறதுல பாதிப்புகள் வந்து இருக்கும். இன்னொன்று, உடல் எடை அதிகமாக இருக்கிறது. உடல் எடை அதிகமாக இருந்தது அப்படின்னா தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வரலாம். இன்னும் மற்ற ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வரலாம். இந்த மாதிரியான காரணங்களால் அவங்களுக்கு கருத்தரிக்கிறது வந்து தள்ளி போகும். கருத்தரிச்சாலும் அபார்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நாலாவதா, அதிகப்படியான மன அழுத்தம். நீங்கள் வந்து PCOD இருக்கவங்கள பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து இருப்பாங்க. அந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய ஜங்க் ஃபுட்டு வந்து சாப்பிடக்கூடிய ஒரு நேச்சர் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால தான் அவங்களுக்கு கருத்தரிக்கிறது அப்படிங்கிறது தள்ளி போகுது. ஆனால் இதற்கு முறையான சிகிச்சை கொடுத்தா PCOD மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களும் கண்டிப்பாக கருத்தரிக்க முடியும். ஸோ அதற்கு நான் சொல்லக்கூடிய இந்த 5 விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். முதல் விஷயம் நம்ம டீடாக்ஸ் வந்து பண்ணுறது. இந்த PCOD அப்படிங்கிறது சித்த மருத்துவத்தில் நம்ம வாத சம்பந்தமான ஒரு பிரச்சனையாக வந்து நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி நவீன மருத்துவத்தில் இது கட்டு ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்ம கட்டு வந்து இம்பேலன்ஸ்டாக வந்து இருக்குது அப்படின்னா அதனால ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டான அளவில் நம்ம உடம்புல வந்து சுரக்காது. ஸோ ஒருவேளை அவங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இல்லை சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்ரோஜனோட அளவில் சில பாதிப்புகள் வந்து இருக்கும். ப்ரொலாக்டினோட அளவில் பாதிப்புகள் இருக்கலாம். இல்லை வந்து LH ஹார்மோனில் வந்து பாதிப்பு இருக்கலாம். இந்த மாதிரியான பாதிப்புகள் எல்லாமே வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் அந்த ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக கொண்டு வர்றதுக்கு நம்ம உடம்புல முக்கியமாக இந்த அபான வாயு வந்து அதை முறைப்படுத்துறதுக்கு நம்ம டீடாக்சிஃபிகேஷன் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ரெண்டாவது உணவு முறைகள். ஏன்னா நிறைய பெண்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயம்னா, டாக்டர் எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தது, PCOD சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தது, இதுக்காக நான் மாத்திரைகள்லாம் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ எனக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு, நான் வந்து சரியாயிடுச்சுன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறமா மாத்திரை போட்டால் தான் பீரியட்ஸ் வருது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ பீரியட்ஸ் வந்து வருது அப்படிங்கிறதுனால மட்டும் நமக்கு அது நார்மல் ஆயிடுச்சு அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் கரெக்டான டயட் வந்து ஃபாலோ பண்ணணும். மூணாவதாக ப்ராப்பரான ஒரு எக்ஸசைஸ் ஸ்கெட்யூல் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ டயட்டை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான உணவுகள் வந்து ஃபாலோ பண்ணணும்? ஏன்னா நிறைய பேர் வந்து பப்பாளி சாப்பிட்டா வந்து PCOD சரியாயிடுமா, செவ்வாழை சாப்பிட்டா வந்து PCOD சரியாயிடுமா? பட் பப்பாளி நல்லது தான், செவ்வாழை வந்து நல்லது தான். ஆனாலும் கூட நீங்கள் அன்றாடம் சாப்பிடக்கூடிய அந்த உணவு அப்படிங்கிறது வந்து குறைவான கொஞ்சம் கலோரி இருக்கிறதாகவும், அதே மாதிரி நல்ல புரோட்டீனும் கொழுப்பு சேர்ந்த உணவுகளும் வந்து எடுத்துக்கணும். கார்போஹைட்ரேட்டோட அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து எடுத்துக்கணும். இந்த முறையில் நம்ம உணவை வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த PCODல உண்டாகக்கூடிய ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து சரியாகும். என்னென்ன எடுத்துக்கலாம்? காலையில் ஊற வச்ச நட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம காலை உணவுக்கு நல்ல புரோட்டீனும் கொழுப்பும் இருக்கக்கூடிய உணவாக வந்து எடுத்துக்கணும். ஸோ அந்த புரோட்டீனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நாட்டுக்கோழி முட்டை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வேக வச்ச பயறு வகைகள் வந்து எடுத்துக்கலாம். முளை கட்டிய தானியங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் அசைவம் சாப்பிடாதவங்களா இருக்கீங்க அப்படின்னா பன்னீர் மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கலாம். ஸோ காலை உணவாக கண்டிப்பாக ஏதாவது ஒரு புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களும் அது கூட கொஞ்சம் கொழுப்பு சேர்ந்த உணவுமா வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கொழுப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது காலையில் நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உருக்குன நெய் வந்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். நல்ல கொழுப்பு வகைகளாக வந்து எடுத்துக்கணும். ஸோ கார்போஹைட்ரேட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதாவது என்ன, நிறைய பேர் வந்து என்னென்னா அரிசி உணவே சாப்பிடவே கூடாது, அப்போ தான் வந்து PCOD சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் கார்போஹைட்ரேட்டும் நமக்கு தேவை தான். நம்ம ஆரோக்கியமான கார்போஹைட்ரேட்டாக வந்து எடுத்துக்கணும். அதில் சிறுதானிய உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். மூன்றாவதாக நம்ம ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் ஸ்கெடியூல் கண்டிப்பாக பண்ணணும். ஸோ டாக்டரை போய் பார்த்துட்டோம், டாக்டர் மருந்து கொடுக்குறாங்க, அதுலேயே இந்த PCOD சரியாயிடும் அப்படின்னா நீங்கள் முழுக்க முழுக்க டாக்டரே நம்பி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நமக்கு IUI, IVF வரைக்கும் போகக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்குது. ரொம்ப சிம்பிளாக ரெகுலராக ஒரு 45 நிமிஷம் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது, எளிமையான சில ஆசன பயிற்சிகள், அதாவது பட்டர்ஃப்ளை ஆசனம்னு வந்து சொல்லுவோம், புஜங்காசனம், சலபாசனம், சூரிய நமஸ்காரம், இந்த மாதிரி எளிமையான சில ஆசன பயிற்சிகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னாலே ஸோ நம்ம உடம்புல இந்த மெட்டபாலிசம் அப்படிங்கிறது ப்ராப்பராக வந்து மெயின்டைன் ஆகும். ஸோ நாலாவதாக நம்மளுடைய கர்ப்பப்பையை வந்து டீடாக்ஸ் பண்ணுறது. ஸோ ஏன்னா PCODல ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டான நேரத்தில் கரெக்டான அளவில் வந்து வராததுனால உங்களுக்கு பீரியட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஸ்பாட்டிங் மாதிரி வந்து இருக்கும். சில பேருக்கு அதிகப்படியான ப்ளீடிங் வந்து இருக்கும். சில பேருக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் ப்ளீடிங் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் 2 நாள் தான் அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வரும். இந்த மாதிரியான நிலைகள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் மாதவிடாய் காலகட்டத்தில் கல்யாண முருங்கை இலையோட சாறு இல்லைன்னா ஸ்ரீகேர் தைலம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சிகிச்சை முறைகள்லாம் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக வந்து கருத்தரிக்க முடியும். நான் நிறைய பெண்கள் PCODனால நான் IUI, IVF வரைக்கும் போயிட்டேன் டாக்டர், கருத்தரிக்கிறது வந்து ரொம்ப ஒரு பிரச்சனையான ஒரு விஷயமா மாறிடுச்சுன்னு சொன்னவங்க இந்த ஸ்ரீகேர் தைலம் எடுத்தே வந்து கருத்தரிச்சிருக்காங்க. ஸோ கூடுதலாக அந்த டயட்டும் எக்ஸசைஸ் இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். கடைசியாக சில மூலிகைகளோட சப்போர்ட்டும் நமக்கு வந்து தேவை. ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த PCODல கருமுட்டை கரெக்டாக வந்து வெளியாகாது. ஸோ அதை தூண்டுவதற்கு இந்த வகையான மூலிகைகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது என்னென்ன மூலிகைகள் அப்படின்னா ஆற்றுத்துமட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஆற்றுத்துமட்டியில் செய்த மருந்துகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை ஆற்றுத்துமட்டியில் செய்த தைலம் வகைகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக நீங்கள் கல்யாண முருங்கையோட சாறு இல்லை வந்து கல்யாண முருங்கையோட பொடி அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் வந்து அந்த PCODல வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். மூன்றாவதாக விஷ்ணு கிரந்தியோட பொடி. இந்த விஷ்ணு கிரந்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு கூட இந்த விஷ்ணு கிரந்தி கொடுத்து குழந்தை பேர் வந்து அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த விஷ்ணு கிரந்தியை நம்ம 2 கிராம் அளவுக்கு வெந்நீரோட கலந்து வந்து எடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் ஸ்ரீ கேர் கேப்சூல்ஸும் சேர்த்து வந்து எடுத்துக்கும் போது குழந்தை பேறு அப்படிங்கிறது வந்து இயற்கையான முறையிலே அமையும். ஸோ PCOD இருந்தால் கருத்தரிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறது அது ஒரு மித். ஸோ PCODயில் கரெக்டான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா பீரியட்ஸையும் ரெகுலரைஸ் பண்ணிக்கலாம், உடல் எடையை குறைக்கலாம், இயற்கையான முறையிலே வந்து கருத்தரிச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த PCOD சம்மந்தமான பிரச்சனைகளில் என்னென்ன அறிகுறிகள்லாம் வந்து இருக்கும், ஸோ கருத்தரிக்கிறத எப்படி நம்ம சாத்தியப்படுத்துறது, இந்த விஷயங்களெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ShreeVarma ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை அக்டோபர் மாதம் 4ஆம் வாரம் 22ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 23ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 25ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr. Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.